எட்டுக்குடி வேலவனே.
பார்ஸ்பால் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களோட வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அது அறிவியல் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, 60 வயசுக்கு மேல போறவங்க மனம் விட்டு சந்தோஷமா இருந்தாலே நோய் பறந்து போகுங்கிறான்.
முதுமை அப்படிங்கிறது இயற்கை கொடுத்த ஒரு வரம். இந்த முதுமையை பூமியில் பிறக்கக்கூடிய எல்லோரும் எட்டுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கிறதே இல்லை. அப்படி முதுமையை எட்டுறவங்கள சில பேர் அதை வரமாக நினைப்பது உண்டு, ஒரு சிலர் அதை சாபமாக நினைக்கிறது உண்டு. இன்றைய உலகம் கால மாற்றத்துக்கு ஏற்ப கூட்டு குடும்ப வாழ்க்கையை மறந்து வருது. இதனால இளமை காலத்தை திட்டமிட்டு நடத்தியவர்களுக்கு முதுமை வரமாக மாறி இருக்கு. திட்டமிடாத வாழ்க்கையை மேற்கொண்டவர்களுக்கு முதுமை சாபமாக மாறி போயிருக்கு. இவங்கள யாராக இருந்தாலும் மனதை உற்சாகமாக வைத்திருப்பவங்களை முதுமையால் ஒன்றும் செய்ய முடியறதில்லை. ஆனால் மனச்சோர்வும் தனிமையும் தொற்றிக்கொண்டால் அந்த முதுமையை சமாளிக்கிறது நரக வேதனையாக மாறிவிடும் அப்படிங்கிறதும் இன்றைய யதார்த்தம். அதே போல குழந்தை பருவத்திலிருந்து முதுமை அடைந்து உயிர் பிரிகிற வரைக்கும் வாழ்க்கையில பல்வேறு காலகட்டங்களில் புதிய நட்புகள் உருவாகிறதும் பழைய நட்புகள் மறைந்து போகிறதும் கூட தவிர்க்க முடியாத ஒன்று. அரசு தனியார் பணிகளில் இருந்து ஓய்வு பெற்றவர்களாக இருந்தாலும், தொழிலை வாரிசுகளிடம் ஒப்படைச்சிட்டு ஓய்வை பெற்றவராக இருந்தாலும் அவர்களுக்கு உயிரோட்டமாக இருக்கும் நட்பு வட்டத்தை விரல் விட்டு இன்றைக்கு எண்ணிவிடலாம். முதுமையை எட்டிய நேரத்தில் குடும்பச் சூழல், காலச்சூழல் போன்றவற்றால சொந்த ஊர்ல இருந்து இடம்பெயர்ந்து ஒரு இடத்துல வசிக்கக்கூடியவராக இருந்தால் புதிய நட்பு வட்டத்தை உருவாக்கி கொள்றதுங்கிறது இன்றைய சூழல்ல சாத்தியமான விஷயமாகவும் இல்லை. அடுத்த வீட்டுல யார் வசிக்கிறாங்க, அவங்க வீட்டுல என்ன நடக்குது அப்படின்னு கூட அறிந்து கொள்ள நேரம் கிடைக்காதவர்களை அதிகம் கொண்ட சென்னை போன்ற நகரங்கள்ல இதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனால் இவற்றையெல்லாம் ஒரு பூங்காவில் நடைபயிற்சிக்கு வரத் தொடங்கிய நண்பர்கள் உடைத்தெறிந்து சாதனை புரிந்திருக்கிறார்கள். தென் சென்னையின் ஒரு பகுதியாக இருந்து வரக்கூடிய மேடவாக்கத்தில் இருக்கிற ஒரு பொது பூங்கா தான் விஜிபி புஷ்பா நகர் பூங்கா.
தன்னார்வலர்கள் ஒத்துழைப்போடு ஓரளவு சுகாதாரத்துடன் நடைபயிற்சி, இறகுப்பந்து விளையாட்டு, குழந்தைகள் விளையாடுவதற்கான சாதனங்கள் போன்ற வசதிகளை பெற்றிருக்கிற பூங்காதான் இது. இந்த பூங்காவில தான் 60 வயதை கடந்தவர்கள், 40க்கும் மேற்பட்டவர்கள் பார்ப்பால்ஸ் என அச்சிடப்பட்ட ஒரே வண்ணத்தில் அமைந்த டி ஷர்ட் அணிந்து கொண்டு 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை ஆரோக்கியமான சூழல்ல உற்சாக துள்ளலோடு கேக்கு வெட்டி கொண்டாடி இருக்காங்க.
ஆமா, நான் வரவேற்கிறேன், நான் வரவேற்கிறேன்.
இந்த பார்ப்பால்ஸ் குழுவில் 60 வயதிலிருந்து 87 வயதை கடந்தவர்கள் வரைக்கும் இடம் பெற்றிருக்கிறாங்க. அதோட 1-2 நடுத்தர வயதினரும் கூட இப்போது இடம்பெற தொடங்கியிருக்காங்க. இந்த குழுவில் அரசு பதவிகளில் உயர் பதவிகளை வகித்தவர்கள் முதல் சாதாரண பொறுப்புகளில் இருந்தவர்கள் வரையிலும் தொழில்துறையில பல்வேறு நிலைகளில் இருந்தவர்களும் இடம்பெற்றிருக்காங்க.
பெரிய நண்பர்கள் குழுவாக உருவாகி உள்ளது. அதை நினைவூட்டும் பொருட்டு இன்று நாம் 2025ஆம் ஆண்டு விழாவாக எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு கொண்டாடுகின்றோம். எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இவர்களில் பெரும்பாலானவங்க வெளி மாவட்டங்களில் வசித்து வந்து ஓய்வு காலத்துல சென்னையில வாரிசுகளோடு வசிப்பவர்களாக கூட மாறியவர்கள்.
உடலை தட்டாக்கி உயிரை திரியாக்கி கண்ணீரை நெய்யாக்கியே முருகா, அணவத்தை அனலாக்கி அகல் விளக்கை ஏற்றினேன் ஐயா.
இவர்களுடைய நட்பு வட்டம் 2015ஆம் ஆண்டில் தொடங்கி இருக்கிறது.
2025 புத்தாண்டுல 60க்கு வயசு மேல உள்ள 60% பேர் நீங்க வந்திருக்கீங்க. அதுக்கே முதல்ல கைத்தட்டுங்க எல்லாரும். ஹெல்த் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றான், அறிவியல் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, 60 வயசுக்கு மேல போறவங்க மனம் விட்டு சந்தோஷமா இருந்தாலே நோய் பறந்து போகுங்கிறான். அந்த வகையில இன்னைக்கு நோய் பறந்து போய் எல்லாரும் 2005 நோய் இல்லாம அழகா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
இந்த குழு மதம், இனம், பணம் இது மூன்றையும் கடந்து அமைந்த குழுவாக இயங்குது. இந்த குழு 10ஆம் ஆண்டுல அடியெடுத்து வைப்பதை ஒட்டித்தான் இந்த புத்தாண்டு கேக்கு வெட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
பாத்தீங்கன்னாக்கா வெறும் 15 பேரோட ஆரம்பிச்சுட்டாங்க. கணேசன் சொன்ன மாதிரி 15 பேரோட ஆரம்பிச்சது. ஆனா இன்னைக்கு வந்து ஆலமரம் மாதிரி வளர்ந்துருக்கு. இது மேன்மேலும் வளரணும். அதாவது ஒரு சொல் வந்து வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதனால நம்ம வாயிலிருந்து வர சொல் நல்ல சொல்லாவே இருக்கட்டும். அதான் அது சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி நம்ம ஒற்றுமையா இருக்கிறதுக்கு காரணமே நம்ம வாயிலிருந்து வர வார்த்தை தான். அது வார்த்தை நல்லவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷமா இருக்கும். அதை யாருமே ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சங்கல்பம் போட்டோம்னா இங்க வர்றது எல்லாரும் சந்தோஷம். அதாவது வெளியில கழட்டி போட்டுறணும். ஒரு மேனேஜருக்கு பேங்க்கு போனாராம், பேங்க்ல போய் மேனேஜரை பார்க்கணும். அவரு சிஎம்டியா இருந்திருக்கிறாரு. என்னடா மேனேஜர் உள்ளே கூப்பிடலன்னு ஏன்னா இப்போ ரிட்டையர் ஆயிட்டார். ரிட்டையர் ஆனது பிறகு எல்லாம் ஒண்ணுதான். இந்த ஒரு செஸ் போர்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த போர்டுல இருக்கும்போது தான் அது ராஜா ராணி குதிரை கழுதை எல்லாம். செஸ் போர்டை விட்டு ஒன்னா இருந்தா எல்லாம் ஒண்ணுதான். அதே போல நம்ம எல்லாரும் ரிட்டையர் ஆயிட்டோம், அதனால அதெல்லாம் வெளியில கழட்டிடலாம்.
இந்த குழுவினுடைய அன்றாட பணிகளாக டாக்கிங், ஜோக்கிங், வாக்கிங் இந்த மூன்று அம்சங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. மாலை நேரத்துல சிறிது நேரம் நண்பர்கள் எல்லோரும் அமர்ந்து கலந்துரையாடுறது, மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொண்டு சிரித்து மகிழ்றது, இறுதியாக நடைபயிற்சி. இதுதான் அவங்களுடைய அன்றாட நடவடிக்கை.
மண் குடிசை வாசல் என்றாய் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றாள் வெளிச்சம் தர மறுத்திடுமா.
இந்த நட்பு இதோட முடிஞ்சில்லை, அதையும் தாண்டி விரிவடைஞ்சிருக்கு. குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய குடும்பங்களின் சுப துக்க நிகழ்ச்சிகளில் தவறாமல் பங்கேற்கிறது.
சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரல நாட்டிலும் பெண்களுடனே.
குழுவில் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களை உடனடியாக நேரில் சந்தித்து நம்பிக்கை ஊட்டுறது.
2015 ரிட்டையர் ஆனேன் சார். பாண்டியன் பேர், அண்ணா யூனிவர்சிட்டியில் ரிட்டையர் ஆனேன். அப்புறம் வாக்கிங் மட்டும் வந்துட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம பழைய நம்பர் மனோகர்னு சொல்லி அவர் இங்கே கூப்பிட்டு வந்து விட்டுட்டாரு. அது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு புது அனுபவம். நம்ம வேலை செய்யும் போது ஒரே மாதிரி கிணத்து தவளையாக இருந்து அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி தான் தெரியும். அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு தான் 4 பேர்கிட்ட பழக, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணவங்க, business people, state government work பண்ணவங்க, சில ஊரெல்லாம் சுற்றினவங்க. நான்லாம் ஒரே இடத்துல இருந்துட்டேன், அதனால் அனுபவம் கம்மி தான். அதெல்லாம் எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஒவ்வொரு நாளும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அதுவும் மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. காலையில் வாக்கிங் வருவேன், ஈவினிங் வந்து உட்காந்து பேசுறது, மற்றபடி நல்லா ஜாலியாக போயிடுச்சு.
குழுவை சேர்ந்தவர்களுடைய பிறந்த நாள் அன்று ஒரு ஹோட்டல் இல்லாட்டி பார்க் வளாகத்துல அவரவர் வசதிக்கு ஏற்ப சிற்றுண்டி அளிப்பது.
என்னை பொறுத்தவரையில நான் வந்து கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் வந்து மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் துறையில உதவி இயக்குநர் வந்து பணி நிறைவானது. பார்க் பால் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு வச்சிருந்தாங்க. ஆரம்பத்துல சரி ஏதோ ஒரு அமைப்பு போல இதுவும் அவ்வளவுதான் இருக்கும்னு நினைச்சோம். ஸோ முதல்ல வாக்கிங் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாரும் டாக்கிங் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நடக்க ஆரம்பிப்போம். அந்த வகையில எல்லா நண்பர்களும் கிடைச்சாங்க. இங்க எல்லாரும் மனம் விட்டு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவங்கவுங்க தகுதியோ அதெல்லாம் பார்க்காம எல்லாரும் நண்பர்களா பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த ஒரு குழு வச்சிருக்கோம், வாட்ஸ்அப் குழு வச்சிருக்கோம், அதுல வாழ்த்துக்கள்லாம் சொல்றோம். இப்படி எல்லாரும் மனசையும் உடலையும் உற்சாகப்படுத்துறதுக்கும் மனநிலையும் உடல் நலமும் பேணுறதுக்கு இந்த பார்க் பால் வந்து ரொம்ப துணையா இருக்கு.
பிறந்த நாள் காணக்கூடிய அந்த சக நண்பருக்கு குழுவின் சார்பில் அவருக்கு வாழ்த்துரை வழங்குவது, இதெல்லாமும் இந்த குழுவினுடைய பணிகள்ல ஒன்றா இருக்கு.
சால்வை அணிவித்து புஷ்பா நகர் பார்க்கில் வந்து மெம்பர்ஸ், அதாவது ஓய்வூதியர்கள்லாம் எல்லாம் senior சிட்டிசன் சொல்லுவோம். அதில் வந்து எல்லாரும் உறுப்பினர்களாக சேர்ந்து 5 மணிலேருந்து 7 மணி வரலையும் பொது செய்திகளையும் எல்லோருமே 60 வயசுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து கலந்தாய்ந்து பாகம் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள்.
அதோட இயலாதவர்கள் சிறு உதவிகள் தேவைப்படுவோர் யாராவது அணுகினாங்கன்னா அவர்களுக்கு குழுவின் சார்பில் முடிந்தவரை உதவி புரிவது.
எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறாத ஒரு காலம் அது வயோதிப காலம்தான். அந்த வயோதிப காலத்திலே எண்ணங்களை எல்லாம் வண்ணங்களாக்கி கொள்வதற்கு ஒரு சரியான இடத்தனையோ சொத்துக்கள் சுகங்கள் இருக்கலாம். ஆனால் தனிமை என்பது மிகப்பெரிய கொடுமையான ஒரு காரியம். அதிலிருந்து விடுபடுவதற்கு இந்த பார்க் பால்ஸ் மிகவும் பொருத்தமான ஒன்று.
நான் மக்களோடே உட்கார்ந்திருக்கிறது போல் எனக்கு தோன்றுகிறது. நம்முடைய புஷ்பா நகர் தங்கள் என்று போல் என்றும் காக்கை கூட்டங்களாக எல்லாருக்கும் பகவான் அனுகிரகத்தால் நீண்ட ஆயுள், நோய் நொடி எல்லாம் இல்லாமல் நீண்ட ஆயுளை கொடுக்கும்படி பகவானை பிரார்த்திக் கொண்டிருக்கிறேன்.
நான் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தேன். கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் வேலை பார்த்தேன். இன்று ஓய்வு பெற்று 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. நான் பழகி வந்த அத்தனை நண்பர்களும் சில பேர் மட்டும் தான் கான்டாக்ட் இருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்து நான் பார்க் பால்ஸ் 2 வருஷமாச்சு வந்து. இந்த 2 வருஷத்துல வந்து என்னுடைய சந்தோஷம் அதிகமாக இருக்கு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அண்ணன் தம்பி உறவுகள் அத்தனை இங்கே இருக்கு. எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறுமையா நினைச்சேன். இப்போ வந்து அத்தனை உறவுகள் எனக்கு சேர்ந்து பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கு.
எல்லாரும் ஊர் விட்டு வெளியிருந்து வந்திருக்கனால சொந்த பந்தங்கள் எல்லாம் ஊரில் இருக்கிறாங்க. நமக்கு அர்ஜென்ட் உதவிக்கு தேவைன்னா பக்கத்து வீட்டுக்காரனோ இல்லை நண்பர்களோட தான் இந்த உதவிகளை செய்ய முடியும். எல்லா உறுப்பினர்களும் நல்லா போட்டுருக்காங்க. சில ஒவ்வொரு நண்பருடைய வீட்டில் உள்ள எந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் முதல் ஆளாக நம்ம நண்பர் போய் நிற்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பாக இருக்குது.
நாட்டுப்பற்று உணர்வை இன்றைய இளைய தலைமுறைக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில பூங்காவில் சுதந்திர தினம், குடியரசு தின விழாக்களை நடத்துவது, இந்த பணியையும் அவர்கள் செய்கிறாங்க.
மனவிட்டு பேசினால் எல்லா நோய்களும் தீரும் என்று ஒரு சொன்னார்கள். அதுபோல நம்முடைய இந்த நண்பர்கள் கூட நம்முடைய மன வருத்தங்களையும் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டு அதன்படி அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை, நமக்கு வேண்டிய தேவைகளையும் அவர்களும் பூர்த்தி செய்து எந்த விதமான ஹெல்ப்பும் செய்வதற்காக இந்த குழு அமைந்திருக்கிறது.
இந்த பார்க் பால்ஸ் நண்பர்கள் குழுவில் இடம்பெற்ற நண்பர் ஒருத்தர் ஒரு சில மாதங்களாக உடல்நலம் பாதித்து தொடர் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த நிலையில அவர் புத்தாண்டு விழா நிகழ்வுக்கு வர முடியல. அதனால அவரது வீட்டுக்கே போய் வாழ்த்துக்களை பரிமாறி அவருக்கு உற்சாகமூட்டிய காட்சி தான் இது.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
முதுமையில தனிமையை விரட்டியவர்களால எப்போதுமே உற்சாகமாக செயல்பட முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த குழுவினுடைய செயல்பாடுகளே சாட்சியாக அமைஞ்சிருக்கு. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.